Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பெரியாரிய செயற்பாட்டாளர், புதிய குரல் நிறுவனர் ovia அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாமக்கல்ல ஒரு ஆர்டிஓ தம்பதியினர் வந்து ரயில் முன்னாடி பாஞ்சு தற்கொலை செய்திருக்கிறாங்க. ஒரு அரசு அதிகாரி, அவங்க துணைவரும் பணியில் இருக்கிறவங்க தான், ஆசிரியராக இருக்கிறவங்க.
ஆசிரியர்.
ரெண்டு பேரும் ஏதோ படிக்காதவர்கள் கிடையாது. சமுதாயத்தில் ஒரு நல்ல, ஏன்னா இந்த சமுதாயத்தில் நல்ல நிலைமைங்கிறது பொருளாதாரம் தான் அடிப்படையில். ஒரு பொருளாதாரத்தில் இருந்தால் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒரு அரசு பணியில் இருக்கிறாரு, ஆர்டிஓ அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு மரியாதையான சமுதாயத்தில் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் சூசைட் பண்ணியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் அந்த பொண்ணு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து காதலிச்சிட்டாங்க அப்படின்னோட மனமுடைந்து அவங்க இறந்து போயிட்டதா செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அது அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று கொங்கு வேளாளர் பேரவையிலிருந்து பொண்ணு மாற்று சமூகத்தில் இதையே சொல்லி மாற்று சமூகத்தில் திருமணம் செய்ததால் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டனர் அப்படின்னு போட்டு, இந்த நிலை எப்போது மாறும், அதாவது இந்த அவலம் எப்போது மாறும், இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் எப்போது மாறும், பொண்ணுங்க அப்பா பேச்சை மீறி வேற ஒரு சாதியை காதலிக்கிற அந்த கொடுமை எப்போது மாறும் அப்படிங்கிற இதுல ஒரு சென்டிமெண்ட்டா, ஆணவ கொலையெல்லாம் அவங்க பண்ணலை, சென்டிமெண்ட்டா அப்படி ஒரு போஸ்டரும் அடிச்சு போட்டு இது ரெண்டையும் இணைச்சு தான் இப்போ செய்தியில் வந்துகிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது இந்த குடும்பங்கிற கட்டமைப்புல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, சாதிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, வரதட்சணையில மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அரேஞ்ச் மேரேஜுங்கிற கான்செப்டுக்குள்ள அவங்களால வெளியே வர முடியல, இப்படியெல்லாம் பல பெரியாரிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் பொண்ணுங்க, அந்த பொண்ணுக்காக அந்த அம்மா அப்பா செத்து போயிட்டாங்க. அப்பா தானே வெட்டி கொள்ளுவாருன்னு நீங்க போட்டு கொடூரன்னு போடுறீங்க, நாங்கள் செத்து போயிடுறோமா, நீ ஜாதி மாதிரி யாரையோ ஒருத்தனோட வாழ்றதை என்னால் பார்க்க முடியல அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போயிருக்கிறாங்கன்னா, அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒன்று சாதிங்கிறது அவங்களுடைய ஒரு பெரிய அடையாளமா, அது இல்லைன்னா வாழ முடியாது அப்படிங்கிற நிலைக்கு தள்ளக்கூடிய அளவுக்கு முக்கியமானதா இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இப்போ அவங்க உயிரே போயிருக்கு, அவங்க ஒன்றும் பெருமைக்கு மீச முறுக்கலை, உயிரையே விட்டுருக்காங்க அதுக்காக. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வருத்தத்தோட பார்க்குறேன். ரொம்ப ஆழ்ந்த கவலைக்குரிய ஒரு விஷயம். நிறைய கேள்விகள் நம்ம எழுப்பி சிந்திக்க வேண்டியிருக்கு. மக்கள் முன்னாடியும் இந்த கேள்விகளை எழுப்ப வேண்டியிருக்கு. நீங்க இது ஆணவ கொலை இல்லைன்னு பேசும்போது குறிப்பிட்டீங்க, அது தவறு. இது ஆணவ கொலை தான், இதுவும் ஆணவ கொலை தான்.
இதுவும் ஆணவ கொலை தான். ஆணவ தற்கொலை அது,
இல்லை, ஆமா, தற்கொலைங்கிற வார்த்தையில கொலை இருக்குல்ல,
இதுவே கொலை தான், இது ஒரு கொலை தான், தற்கொலை அல்ல.
கொலை தான். இல்லைங்க, தற்கொலை தான். தற்கொலைங்கிற வார்த்தையில கொலை இருக்கா இல்லையா? கொலை தான். கொலைங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தன்னை கொலை செய்து கொண்டார்கள், அதுதானே. தன்னை கொலை செய்தாலும் கொலைதான் அது. எதற்காக கொலை செய்திருக்கிறார்கள்னா கௌரவத்துக்காக கொலை செஞ்சிருக்கிறாங்க. தற்கொலை என்பதால் அது அவர்கள் கொலைகாரர்கள் இல்லைன்னு சிந்திக்கிறதுல இருந்து நம்ம முதல்ல மாத்திக்கிறணும். தன்னை கொலை செய்து கொண்டாலும் அதுக்கு பேரு வந்து கொலைதான். என்ன, அடுத்த உயிரை கொல்லும் போது நாம பார்ப்பதை விட தன்னை மாய்த்து கொள்ளும் போது நாம் அதை வேறு விதமாக பார்க்கிறோம். அதாவது வந்து இன்னொரு உயிரை அவங்க பறிக்கல, தங்களுடைய உயிரை தான் பறித்து கொண்டார்கள்.
அது ஒரு தியாகமா பார்த்துருவாங்க உடனே.
தியாகமாக தியாகமாக தான் இப்ப அது வந்து அந்த சமூக மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்யப்படுவதற்கான சாதிக்காக உயிர் துறந்தவர்கள் அப்படின்னு தான் அவங்க எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சாதிக்காக உயிர் துறந்தவர்.
ஆனா இதுல நம்ம ரொம்ப கவலையோடு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நீ வந்து இன்னொரு சமுதாய பையனை அல்லது நீ காதலிச்ச பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க பயன்படுத்துற முதல் ஆயுதமே நாங்க செத்து போவோங்கிறது தான். இவங்க செத்து போயிட்டாங்க, ஆனா பொதுவா காலங்காலமாக எல்லா வீடுகள்லையும் எடுக்கப்படக்கூடிய முதல் ஆயுதம் இதுதான்.
நீ பண்ணிட்டேன்னா குடும்பத்தோட நாங்கள் செத்து போயிடுவோம்.
நீ பண்ணிட்டேன்னா நாங்க செத்து போயிடுவோம். அதாவது நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பெரும்வாரியான காதல்களை தடுத்ததும் இந்த ஆயுதம் தான்.
நிறைய தடுத்து இருக்காது.
நிறைய தடுப்பது இந்த ஆயுதம் தான். ஏன்னா நீங்க பதினெட்டு வயசு இருபது வயசுங்கிறது வந்து வாழ்க்கையில வந்து ஒரு ரொம்ப அழகான வயசு. அந்த வயசு பயம் அறியாது, அந்த வயசு தியாகத்துக்கு தயாரா இருக்கும், அந்த வயசு இழப்பதற்கு தயாரா இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமான வயசு அது, சாதாரணமா சொல்ல சொல்ல முடியாது நம்ம. அந்த வயசுல போனேன்னா உன்னைய கொன்னு போடுவேன்னு சொன்னா கண்டிப்பா அந்த புள்ள போயிடும், நீ கொல்லு பாப்போம் அப்படின்ட்டு போயிடும்.
ஓடுற பாம்பை மிதிச்சுட்டு போகிற வயசு.
ஆனா ஆமா ஆனா பெரும்பாலான பெற்றோர் காதல் திருமணங்களை எந்த ஆயுதத்தை வைத்து தடை செய்யறாங்கன்னா நாங்க செத்து போயிடுவோம்னு சொல்லிடுவோம். நாங்க செத்து போயிடுவோம், நீ இந்த முடிவு எடுத்தேன்னா நாங்க செத்து போயிடுவோம். அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி. அப்ப இதைத்தான் இந்த பிள்ளைகளால மீற முடியாது. எங்க அப்பாவுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க அப்பாவுக்கு ஏற்கனவே நெஞ்சுவலி இருக்கு, ஏற்கனவே ஒரு அட்டாக் வந்திருக்கு, அப்போ வந்து இந்த இது நடந்தா நிச்சயமா ஏதாவது ஒண்ணு ஆயிடும், அந்த பழி நம்ம மேலதான் வரும், அதை தாங்கிக்கிட்டு அப்புறம் நம்ம வாழ முடியாது, அதற்கு பிறகு அந்த வாழ்க்கையை வந்து நம்ம வாழ முடியாது. இதுதான் நிறைய காதல்களை தடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இவங்க உயிர் துறந்திருக்கிறாங்க இல்லையா, உயிரை விட்டிருக்கிறாங்க. அப்போ இங்கு இவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாகவும் இவங்க தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த சம்பவத்துல இன்னொருத்தர் பாதிக்கப்படல, இவர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இவர்கள் தரப்பில் இருந்தும் நாம் சில விஷயங்களை பார்க்க வேண்டியது.
அந்த தற்கொலை செய்து கொண்ட பெற்றோர் தரப்பினர்.
பெற்றோர், ஏன்னா அவங்க இவ்வளவு துன்பம் அடைவது, ஏன்னா துன்பத்தின் உச்ச நிலை தானே இது.
ம்
அவங்களால அந்த துன்பத்தை தாங்கிக்க முடியல, அவங்களால இது வந்து ஒரு பெரிய அவமானம் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. இது ஒரு வெர்ஷன், ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட்டுக்கு நான் அடுத்து வரேன். முதல்ல இது அவமானம்னு கருதுறாங்க. இந்த இடத்துல நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, காலங்காலமாக வந்து சாதிங்கிறது ஒரு கௌரவமாக பார்க்கப்படுது. சாதி தான் என்னோட அடையாளம், நான் யாருன்னு சொன்னா நான் என்னுடைய பேரை சொல், இன்னைக்கு தமிழ்நாட்டை தவிர இந்தியா முழுக்க நீ யார் அப்படிங்கிற கேள்விக்கு ஒரு மனிதன் வந்து தன்னுடைய சாதியை சேர்த்து தான் பதில் சொல்றான்.
சாதி தான் ஐம்பது பர்சன்ட் அடையாளம்.
ஐம்பது பர்சன்ட் ஆமா.
பாஸ்போர்ட் முதற்கொண்டு அவனுக்கு தமிழ்நாடு மட்டும் தான் வித்தியாசமா இருக்கு.
இன்னும் சொல்ல போனா ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா அது பேரே வந்து சாதி பேர் தான்,
ம், அதை சொல்லி மட்டும் கூப்பிடுறது
அதை சொல்லி மட்டும் கூப்பிடுறது. ஆக சாதியை தன்னுடைய அடையாளமாக, தன்னுடைய முகமாக, தன்னுடைய கௌரவமாக பார்க்கின்ற இயல்பு சாதி தோன்றிய காலத்துல இருந்து இருக்கு. அது இன்னைக்கு தோன்றின விஷயம்னு சொல்ல முடியாது. ஆனா நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு திராவிட இயக்க எழுச்சிக்கு பிறகு இந்த உணர்வு மட்டுப்பட்டிருந்தது. இதே இப்ப இது இவங்க வந்து கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இல்லையா? இது வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நில உடைமை சார்ந்த ஒரு ஆஹ் ஒரு இடைநிலை சாதி அப்படின்னு அறியப்படக்கூடிய ஒரு சாதி. ஆஹ் வர்ணாசிரம அந்த அடிப்படையில சூத்திர சாதி. இந்த இடைநிலை சாதியினருடைய ஒரு பெரிய எழுச்சியை திராவிட இயக்கம் உண்டு பண்ணுச்சு. அப்ப அவங்க முதல்ல துறந்தது தங்களுடைய சாதி பெருமையை தான். அது அதாவது கருப்பு சட்டை போட்டவங்க தான் இல்லை, பொதுவான மக்கள் மத்தியிலேயும் அந்த வீச்சு இருந்துச்சு. சாதி உணர்வு அப்படிங்கிறது ஒரு மட்டுப்பட்டது. அப்ப அந்த சமயத்துலதான் நீங்க வந்து இந்த மாதிரி பல்வகையா பல்வேறான குடும்பங்கள்ல வந்து காதலிச்சிட்டாங்கன்னா கல்யாணம் பண்றது சரி ஓகே அப்படின்னு ஒத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் நீங்க ஒப்பீட்டளவுல இந்தியாவுல தமிழ்நாட்டுல தான் அதிகமாக நடக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா சாதி மறுப்பு திருமணங்கள் அரேஞ்சு மேரேஜா நடக்கிறது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் அதிகம்.
இப்போ நிறையா நடக்குது. சென் சென்னை போன்ற பகுதியில் ரொம்ப நடக்குது, ரொம்ப இயல்பாக நடக்குது.
ஏற்பாட்டு திருமணம் ரொம்ப நடக்கும். ஏற்பாட்டு திருமணம் அரேஞ்சு மேரேஜஸ் வந்து இன்டர் caste மேரேஜ்
ரெண்டு வீடும் ஏற்றுக்கொண்டு ரெண்டு வீட்டு சொந்தக்காரங்களும் வந்து
வந்து அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட நான் ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வந்தேன். இரு வீட்டு உறவினர்களும் வந்திருந்தாங்க, இரண்டு சாதி. இது மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆனா அண்மை காலமாக ஒரு ஒரு இருபது ஆண்டுகளாக எடுத்துக்கொள்ளலாம், இருபது ஆண்டுகளுக்கு உட்பட்ட காலம்தான் இந்த குறிப்பாக இடைநிலை சாதியினரை அஹ் குறிவைத்து ஒரு அரசியல் இங்கு நடத்தப்படுது. அதன் வழியாக ஒரு சாதிய பெருமிதங்கள் மறுபடியும் வந்து கட்டப்படுது. இவங்களை தூண்டி விடுற மாதிரி, அவங்க சாதி என்ன சாதி தெரியுமா, எவ்வளோ பெரிய சாதி தெரியுமா, அது நீங்க ஆண்ட பரம்பரை தெரியுமா அப்படின்லாம் வந்து ஒரு பிரச்சாரம். இது வந்து எப்படி நடக்குதுன்னா, ஒரு அரசியல் ரொம்ப பெரிய அளவுல அரசியல் முகம் இல்லாம இது நடக்குது. கலாச்சார ரீதியா, சாதி சங்கங்கள் வழியா. உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல கட்டப்பட்ட சாதி சங்கங்கள் வந்து தங்களுடைய மக்களுக்கு எப்படி கல்வி கொடுக்கறதுன்னு யோசிச்சாங்க. தங்களுடைய மக்களை ஒருங்கிணைத்து ரொம்ப அடக்கப்பட்ட நிலையில இருந்தவங்க தங்களுடைய மக்களுக்கான உதவிகள் செஞ்சாங்க.
ஏன் இப்போ இன்னும் தமிழ்நாட்டில் வந்து இந்த செங்குந்தர் கல்லூரிகள், செங்குந்தர் பள்ளிக்கூடங்கள், தேவாங்கர் பள்ளிக்கூடங்கள், நாடார் உறவின்முறை பள்ளிக்கூடங்கள்னு பல சமூகங்கள், இந்த சமூகங்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த சமூகங்கள்லாம் பெரியார் அமைப்புடன் தொடர்புடைய சமூகங்களா இருக்கும்.
ஆமா ஆமா. தொடர்புடைய சமூகங்கள் இல்ல. அதுல முக்கியமாக என்னன்னு கேட்டா இரண்டு விஷயம். ஒன்று, ரொம்ப ஒடுக்கப்பட்ட நிலையில இருந்தவங்களுக்கு பொருளாதார உதவி, அடிப்படையாக கல்வி, ரெண்டும் வந்து செய்யறதுக்கு சாதி சங்கங்கள் நிறைய கட்டப்பட்டன, வேலை செஞ்சாங்க. அதே போல இடைநிலை சாதி சங்கங்களுடைய தொடக்க காலம் அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களை ஒரு தன்மானமிக்க மனிதர்களாக கல்வி கற்று இந்த ஸ்ட்ரீம்ல இணையக்கூடியவங்களா, நம்ம பிள்ளைங்க இனிமே வந்து வெறுமனே வந்து கூலி வேலை விவசாயம்னு இருக்க முடியாது, நம்ம படிக்கணும், நம்ம வந்து முன்னுக்கு வரணும்னு தூண்டி விடக்கூடிய அமைப்புகளா இருந்தது. ஆனா கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த சாதி சங்கங்களுடைய முகம் மாறிடுச்சு. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த போஸ்டர் அடிக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். மீண்டும் இந்த சாதி பெருமிதங்களை கட்டக்கூடிய ஒரு சூழல்ல இவங்கெல்லாம் அதுக்கு பலிகடா ஆகுறாங்க, விக்டிம் ஆகுறாங்க. அந்த உணர்வுக்கு இவங்க வந்து தங்களை வந்து பலி கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஆக இவர்கள் வைத்திருந்த உணர்வு, அதாவது இதுல பெரிய கொடுமை பாருங்க, இதே பகுதியில தான் நம்ம வந்து போன வாரம் உட்கார்ந்து சில தினங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்து பெரிய அளவுல பெற்றோரால பார்த்து செய்யப்பட்ட ஒரு திருமணத்துல ஒரு இளம் பெண்ணின் வாழ்க்கை எப்படி ரித்தன்யாவை பத்தி பேசணும். அப்போ ஏற்பாட்டு திருமணமோ காதல் திருமணமோ அது அல்ல முக்கியம், அவர்களுடைய சுதந்திரத்தை நாம் மதிக்கிறோமாங்கிறது தான் இதுல முக்கியமான விஷயம். பொதுவாகவே நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு இருபத்தி ஒரு வயசுக்கு பிறகு தமிழ்ல நல்ல பழமொழிகளே இருக்குது. தோளுக்கு மேல வளர்ந்துட்டா வந்து தோழன். இது ஆணுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு பெண்ணும் படிக்கிறா, பெண்ணும் வேலைக்கு போறா.
பெண்ணுக்கு
அப்ப தோளுக்கு மேல வளர்ந்துட்டா தோழிதான். அப்படி பார்க்கிற நிலை வந்து பெற்றோருக்கு வரணும். இதுல இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன் ஜீவா. பெரியார் வந்து மொழியை பற்றி எழுதுறார். அப்படி எழுதும்போது ஒரு இடத்துல என்ன எழுதுறாருன்னா, இந்த கன்னிகா தானம், விவாகம், ஆஹ் இதெல்லாம் வந்து வடமொழியிலிருந்து தமிழுக்கு வந்திருக்கு. தமிழ்ல வந்து தாரை வார்த்து கொடுத்தல், கன்னிகா தானம், இந்த வார்த்தைகள் தமிழுக்குரியவை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு
வடமொழி ஆதிக்கம் ஆரிய ஆதிக்கத்துடன் சேர்ந்து ஆணாதிக்கமும் இங்க வந்திருக்கு அப்படிங்கிறத பதிவு செய்யறாரு.
வந்திருக்குன்னு அவர் அல்ல. அதை சொல்லும் போது அவர் எவ்வளவு ஆழமா சொல்றாருன்னா, தாரை வார்த்து கொடுத்தல், கன்னிகா தானம், பெண்ணை தானமாக கொடுத்தல், இந்த வார்த்தைகள் வந்த பிறகுதான் உனக்கு வந்து பெத்தவங்க வந்து பிள்ளைங்களை வந்து இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற அந்த மனநிலையே தமிழ் சமூகத்துல வருதுன்னு சொல்றாரு. அப்போ இந்த மாதிரியான ஒரு நல்ல மரபு நம்ம கிட்ட இருக்கு அதுக்கு முன்னாடி. இப்ப ஏன் வந்து ஒரு பெண் ஒரு முடிவு எடுக்கும் போது, சரி இப்ப நான் அந்த இரண்டாவது பாயிண்ட்டுக்கு வர்றேன்.
இவங்க சில பெற்றோர்கள் அல்லது பெற்றோர்கள் தரப்பில் பேசக்கூடியவங்க இன்னொரு கருத்தை முன்வைக்கிறாங்க. நமக்கு இந்த எக்ஸாக்டா இந்த சம்பவத்துல என்ன உண்மைன்னு இன்னும் முழுசா நமக்கு தெரியாது. என்ன ஒரு கருத்து வைக்கப்படுதுன்னா, இவங்க கஷ்டப்பட்டு பெண்ணை வந்து இன்ஜினியரிங் டாக்டர்னு படிக்க வைக்கிறாங்க. பிள்ளைங்க படிச்சு முடிக்கிற தருவாயிலையோ அல்லது படிச்சு முடிச்ச நிலையிலையோ இருக்கிறாங்க. இவங்க காதல்ங்கிற பேர்ல இந்த வயசுக்குள்ள சில மயக்கங்கள் வரும். ஒரு இருபது வயசு இருபத்தி ஒரு வயசுல ஒரு, நான் முதல்ல இந்த வயசை பத்தி சொன்னேன், அதனுடைய இன்னொரு பக்கம் இதுன்னு கூட சொல்லலாம். ஒரு அவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் வரும். அதுல வந்து அவங்க தங்களுக்கு த ஒரு தகுதி இல்லாத இணையை வந்து தேர்ந்தெடுத்துடுறாங்க. அந்த தகுதி இன்மைங்கிறத வந்து எப்படி முடிவு பண்றதுன்னா, அந்த பையன் படிக்கல, அந்த பையன் வேலைக்கு போகல. இப்ப நாங்க சாதியை மட்டும் சொல்லல, குறைந்தபட்சம் அந்த பையன் வந்து படிச்ச பையனா இருக்கணும், வேலைக்கு போற பையனா இருக்கணும்.
சாதிங்கிறது உங்களுடைய ஃபர்ஸ்ட் டார்கெட்டு.
ஆமா. ஆனா அப்படியும் இல்லாம நீ ஏதோ வந்து காதல்ங்கிற பேர்ல நீ பொருத்தமே இல்லாம வந்து ஒரு கல்யாணத்துக்குள்ளார போற, அதை எங்களால எப்படி ஏத்துக்க முடியும்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. இப்போ இதுல இருக்கக்கூடிய தர்க்க நியாயங்களை நீங்க முழுக்க அப்படியே தூக்கி போட்டுற முடியாது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது அந்த ஒரு நாள் திருமணத்தோட முடிஞ்சு போறது இல்லை. அதுக்கு பிறகு ஒரு நீண்ட காலம் இருக்கு, நீண்ட பாதை இருக்கு நடக்கிறதுக்கு. அப்போ இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து எப்படி பார்க்கணும்? சரி, ஒரு பெண் வந்து, அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் இப்படியும் சொல்லலாம், நாங்க தேர்ந்தெடுத்தா எப்படி ஒரு பையனை தேர்ந்தெடுப்போமோ அதே மாதிரி ஒரு பையனை பார்த்து நீ லவ் பண்ணா பரவாயில்ல. ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, ஒரு பெண் தான் சந்தோஷமாக வாழ்வதற்கு யார் வேண்டும்னு தீர்மானிக்கிறார்.
அந்த பொண்ணு தான் தீர்மானிக்கணும் அதை.
அதை அந்த பொண்ணு தான் தீர்மானிக்க முடியும். அவளுக்கு எது சந்தோஷத்தை தருது அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் வந்து முடிவு பண்ண வேண்டான்னு தான் நாம அடிக்கடி சொல்றோம். சரி, இதுல அப்பனா அந்த பொண்ணு
இல்லை, இப்போ இந்த இடத்துல தான் ரித்தன்யாவுடைய தற்கொலையை சொல்லணும். அது பார்த்து பார்த்து திருமணம் பண்ணி வச்சாங்க. அந்த மாப்பிள்ளை எந்த வேலைக்கும் போகலை. அவனும் அதாவது ஏதோ வீடு வாடகை பணம்லாம் வருது, அப்போ நம்ம ஜாதி, நம்ம சொந்தம், இது சொத்து, பணக்காரன், இதெல்லாம் பார்த்தானே திருமணம் பண்ணி வச்சாங்க. எழுபது நாள் கூட அந்த பிள்ளை உயிரோட இல்லையே.
இல்ல,
அது அரேஞ்ச் மேரேஜ், சாதிய திருமணம், இப்படி பார்த்து வச்ச திருமணம் நடக்கலையே. இப்போ இந்த பொண்ணுக்கு இப்படி பயப்படுறாங்கன்னா அப்போ அதுக்கு நடந்தப்ப இவங்க அது சாதி தான் கொண்டுச்சுன்னு சொல்லணும்ல, அது சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல.
அதை யாரும் சொல்றது கிடையாது. அதை வந்து நம்ம நம்ம தான் சொல்ல வேண்டியிருக்கு.
ஒரே சாதி தான் கொண்டுச்சு.
இது சாதிக்குள்ளார இப்படி நீ ஏற்பாடு பண்ணி தான் நீங்க இதுல போய் முடியுது அப்படின்னு.
ஆமா, அப்ப சொந்த சாதிக்காரன் தானே கொண்டு இருக்காங்க பொண்ணை.
ஆனா இங்க வந்து என்ன வருதுன்னா, நம்ம இந்த இடத்துல அவங்களுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, இவர்களுடைய இந்த திருமண அமைப்பு இருக்கு இல்லையா, ஒருத்தரை ஒரு பொண்ணை வந்து ஒருத்தர்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அந்த பொண்ணு வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த ஆணோடு தான் அவ வாழ்ந்து சாகணும் அப்படிங்கிற கருத்தினுடைய மறுபக்கம் தான் இந்த மாதிரியான பயங்கள்.
இந்த இந்த மாதிரி பயங்கள்லாம்.
இப்ப இவங்க சரி, இவங்களுக்கு கோவப்பட எல்லா உரிமையும் இருக்கு, நான் அதை மறுக்கல, நான் தயவுசெய்து இந்த இடத்துல வேறுபடுறேன். அப்படி பார்த்து வளர்த்தவர்களுக்கு ஏன்னு கேட்டா, இங்க பெற்றோர் வந்து கல்யாணத்துக்கு பிறகு அவங்களுக்கு வாழ்க்கையே கிடையாது.
அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாழ்க்கை பிள்ளைங்களுக்கானதுதான். முதல்ல இது சரியானு இருக்கு, அதெல்லாம் பேசுனா போய்கிட்டே இருக்கும், வேண்டாம். அதனால அந்த பிள்ளைங்க தன்னிச்சையாக இவர்களை விட்டு விலகுகின்ற ஒரு முடிவு எடுக்கும்போது இவங்களால தாங்கிக்கிற முடியல. ஆனா இவங்க ஒன்ன புரிஞ்சுக்கிறணும், இவங்க விரும்புற மாதிரியே முடிவெடுத்தாலும் அந்த பிள்ளை அதுக்கு பிறகு தனிங்கிறது தான் இயற்கையான உண்மை. நீங்க எப்படி வளர்த்தாலும் ஒரு வயசுக்கு பிறகு வந்து பிள்ளைங்க தனி நபர்கள் தான், தனி உயிர்கள் தான், அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை அவங்க தான் தீர்மானிக்க முடியும். இந்த இயற்கை நியதியை வந்து இவங்க கடுமையா இவங்களுடைய மனம் மறுதளிக்குது. அதுல இருந்து தான் இவ்வளவு பிரச்சனைகள் வருது. சரி, இவங்க பயப்படுற மாதிரியே ஒரு உண்மையான அன்பு, பெற்றோர்னு மட்டும் நான் சொல்லலை, உண்மையான அன்பு, அது எதுவா வேணாலும் இருக்கட்டும், அந்த அன்புங்கிறது வந்து எப்பவுமே வந்து ஆதரிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். நம்ம எல்லாரும் வந்து சின்ன பிள்ளையில ஒரு கதை படிச்சிருப்போம், எல்லா இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அது பா இப்ப பாடநூல்ல இருக்கான்னு தெரியல எனக்கு. மனம் திருந்திய மைந்தன்னு அந்த கதையினுடைய தலைப்பு. அது வந்து ஒரு பையன், ஒரு பெரிய செல்வந்தர் பையன் வந்து பணத்தை எடுத்துக்கிட்டு தாய் இஷ்டப்படி வாழ்றதுக்காக ஓடி போயிடுவான். இவங்க அப்பா வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த கதை என்ன சொல்லும்னா, இவங்க அப்பா வந்து பையனுக்காக அந்த வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டே இருக்கிறார். பல வருஷங்கள் கழிச்சு ரொம்ப வந்து மோசமான நிலையில பையன் வந்து திரும்பி வரான், எல்லாத்தையும் தொலைச்சிச்சு. இந்த அப்பா வந்து இந்த அப்பாவுக்கு வந்து அப்பதான் வந்து பையன் வந்துட்டான். அவருக்கு தெரியும் என்னைக்கோ ஒரு நாள் இந்த பையன் வருவான் அப்படின்னு. அவனை உடனே கூட்டிட்டு போய் குளிப்பாட்டுங்க, அவனுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்றாரு. இதுதான் தந்தை.
இது ஏதோ பழைய பைபிள் கதையில சொன்ன மாதிரி இருக்கு. ஒரு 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 பையனுக்கு அ- அண்ணன்லாம் தம்பியை கோவப்படுவாங்கன்னு சொல்றாங்க, கேள்விப்பட்டேன்.
பைபிள் கதையா என்னன்னு தெரியல எனக்கு. இல்ல, இது பாட நூல்கள்ல உள்ள கதை.
ஓகே ஓகே, அப்படி ஒரு கதை, அப்படி ஒரு கதையில சொல்லுவாங்க.
நாங்க வந்து எங்களுடைய பாடத்துல படிச்ச கதை இது, தமிழ் பாடத்துல. அதுக்கு பிறகு இப்ப இருக்கா என்னன்னு தெரியாது. பெற்றோர்னா பெற்றோர் அன்புக்கு நீங்க ஒரு இலக்கணம் சொல்லணும்னா இதைத்தான் சொல்ல முடியும். அந்த அப்பா வந்து அந்த பையன் தப்பு செய்யும் போது கூட இருக்கல, சரி நீ போ. அவன் எல்லா தப்பையும் பண்ணான், எல்லாத்தையும் தொலைச்சான். கடைசியில வந்து யாருகிட்ட போறதுன்னு நினைச்சப்ப மறுபடியும் அப்பா ஞாபகம் வந்தது, திரும்பி வந்தான். ஏன் இதே ஒரு பெண்ணா இருந்தா ஏத்துக்க கூடாதா? அதாவது நான் நான் இது என்ன சொல்றேன்னா, இது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டினாவே வைக்கிறேன்.
ம், அதுல கூட பையன்தான் இருக்கிறான்.
நீங்க எல்லாரும் பயப்படுற மாதிரி ஒரு பெண் காதலித்தால் ஒரு வேலை இல்லாத பையனையோ ஒரு படிக்காத பையனையோ அவள் தகுதிக்கு ஈடுன்னு நீங்க நினைக்கக்கூடிய தகுதிகள், நான் மறுபடியும் சொல்லிட்டேன், எது தனக்கு இன்பம் தருவதுங்கிறத அந்த பெண் தான் முடிவு பண்ணணும். அது நீங்க டிஃபைன் பண்றது ஒரு வேலைன்னு டிஃபைன் பண்றீங்க, நீங்க டிஃபைன் பண்றது வருமானம்னு டிஃபைன் பண்றீங்க, நீங்க டிஃபைன் பண்றது படிப்புன்னு டிஃபைன் பண்றீங்க. பட் அந்த பெண்ணுக்கான இன்பம் எது அப்படிங்கிறத வந்து இந்த மூன்றும் தான் தர முடியுமாங்கிறது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் பார்க்க முடியும்.
அது அந்த பொண்ணோட பார்வையில இருந்து தான் பார்க்க முடியும்.
சரி, அந்த பெண்ணின் பார்வை வந்து எதிர்காலத்துல தப்புன்னு ஆகுது, அந்த பெண்ணே அந்த தப்புன்னு நினைக்குது. அப்போ திரும்பி வந்தா நீங்க இருக்கணும்ல.
நீங்க இருக்கணும்ல. ஏம்மா இதுக்கு தானே நான் சொன்னேன், நீ கேட்கல, சரி பரவாயில்ல வா அப்படின்னு சொல்ல நீங்க இருக்க வேண்டாமா?
இதனால என்ன? அதனால ஒன்றும் வாழ்க்கையில் கெட்டு போலவா?
ஒண்ணும் இல்லை, வா, இன்னும் வாழ்க்கை இருக்கு, இன்னும் நாங்க இருக்கோம் உனக்கு.
அப்ப திருப்பி திருப்பி நம்ம ரித்தன்யா மேட்டரை சொன்னதுதான், அந்த ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்டுக்குள்ள இருக்கக்கூடிய இஷ்யூ இது.
ஆஹ் சிக்கல் தான் இதுவும். அதாவது ஒரு பெண் ஒரு இப்போ நான் கேட்குறேன், நீங்க ஒரு கோர்ஸ் படிக்க சொல்றீங்க, அது படிக்கல, இன்னொரு கோர்ஸ் படிக்குது, ஏத்துக்கிறீங்கல்ல இல்லையா? நீ எத்தனையோ விஷயத்துல பிள்ளைங்க நம்மகிட்ட இருந்து வேறுபட்ட முடிவு எடுப்பாங்க. அது சில சமயம் நமக்கு தப்புன்னு தெரியும், தப்பான முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியும். ஆனாலும் அவர்களை கைவிடாமல் இருப்பதுதான் பெற்றோருக்கு அழகு. பிள்ளைங்க தப்பான முடிவே எடுத்தா கூட அவங்கள கண்டிக்கலாம், தள்ளி கூட வைக்கலாம், ஆனா விட்டுறக்கூடாது. தள்ளி வைத்து கண்டிப்பது அப்படிங்கிறது வேற, கை விட்டுட்டு போயிடுற, அது கைவிடுறதுங்கிறது தப்புன்னு நான் சொல்றேன். இவங்க இவங்களே இல்லை இப்போ. இப்ப அந்த பொண்ணுக்கு யார் இருக்கா? இவங்க நினைக்கிற மாதிரியே அது தப்பு அப்படின்னு இவங்க நினைச்சாங்கன்னா அதுல ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து அந்த பெண்ணை காப்பாற்றி அரவணைக்க நீங்க தானே இருந்திருக்கணும், நீங்க தானே இருந்து அந்த பிள்ளைய வந்து பாதுகாத்திருக்கணும்.
அப்ப இது ரொம்ப சுயநலவாதிகள், இது ரொம்ப சுயநலம்.
அப்ப இந்த மரணம் கூட, அப்ப இந்த இடத்துல வந்து இது அன்பாங்கிற கேள்வி எனக்கு வருது.
அப்ப இது எல்லாத்தையும் தாண்டி சாதி கௌரவங்கிற விஷயம் இருக்கு.
ஆஹ் அதுதான்.
அப்ப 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 இந்த சமூகம் அதை விட கொடூரமா இருக்கு. இதை விட தன் பொண்ணை விட சாதி அமைப்பு நம்மளை தூற்றிருமோ, தள்ளி வச்சிருமோங்கிற பதட்டம் இருக்கு.
உம் இல்ல இதுல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஆஹ் அவர் வந்து தந்தை வந்து ஆர்டிஓ, ஐம்பத்தி நாலு வயசு அவர். இந்த அம்மா வந்து ஆஹ் அதைத்தான் நான் சொல்றேன், அவங்க வந்து ஆசிரியர் ஆசிரியர் அவங்க பாட புத்தகத்தை திறந்தோன்னா அவங்க பாட புத்தகத்துடைய முதல் அட்டையில ஆஹ் தீண்டாமை பெருங்குற்றம் அப்படின்னு வந்து வாக்கியம் இருக்கு.
நல்ல அனுபவங்கள் பெற்றக்கூடிய வயது, தீண்டாமை.
நம்ம கூட நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், அதை சாதி பெருங்குற்றம்னு எழுதி வைங்கப்பான்னு. ஆனா மாட்டேங்கிறாங்க, எழுத விட மாட்டேங்கிறாங்க. அது யார் அது எனக்கு தெரியல. ஏன் வந்து தீண்டாமை பெருங்குற்றம்னு போட்டுற இடத்துல சாதி பெருங்குற்றம்னு ஏன் போட மாட்டேங்கிறீங்க? இல்ல சரி, ஆனாலும் அதனுடைய உண்மையில சாதி தவறுன்னு தான் இந்த அம்மா ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும். சொல்லி கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியாது. அதுதான் ஆசிரியரிடம் எதிர்பார்க்கப்படுவது இல்லையா? இப்படி ஒரு ஆசிரியர், இப்படி ஒரு ஆர்டிஓங்கிறது வந்து அதிகாரமிக்க பதவி. ஆசிரியர் பணி என்பது சமூக பொறுப்புள்ள பணி, ஆர்டிஓ என்பது சமூக அதிகாரம் கொண்ட பதவி. ஆர்டிஓவுக்கு நிறைய அதிகாரங்கள் உண்டு. இப்படிப்பட்ட இடத்திலே இருப்பவர்கள் இவ்வளவு சாதி உணர்வாளர்களாக இருந்தால் எப்படி நம்ம சாதியை ஒழிக்க முடியும்?
டீச்சர்கிட்ட சாதி இருக்கு, கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட ஜாதி இருக்கு. ஜாதிங்கிறது வெட்டுவது மட்டும் இல்லை, உள்ளுக்குள்ள இவ்வளவு
ஆஹ் உள்ளுக்குள்ள உங்க அப்ப உங்க ஆளுங்க, அதாவது உங்க ஆளுங்க அவங்க அவங்க சாதி வச்சுக்கோங்க, நான் இந்த ஒரு சமூகத்தை மட்டும் சொல்லல, நம்ம ஆளுங்க அப்படிங்கிற அந்த கொட்டேஷன் இருக்கு பாருங்க, அதுக்குள்ளார நீங்க, நான் இந்த இந்த இடத்துல வந்து விளிம்பு நிலையில் இருக்கிற சாதி உட்பட நான் சேர்த்து சொல்றேன், நம்ம ஆளுங்கிற கொட்டேஷனுக்குள்ளார நீங்க மாட்டிக்க கூடாது.
மாட்டிக்க கூடாது.
அப்படி நீங்க மாட்டிக்கிட்ட ஒரு நபராக இருந்தால் நீங்க எப்படி சமூக நீதிக்கு சேவை செய்ய முடியும்?
கடைசியில் இந்த மாதிரியான நபர்கள் அந்த சாதிய அமைப்பே உங்களை கொலை செஞ்சிடும். இப்போ கிட்டத்தட்ட சாதி இது இது ஒரு படுகொலை தானே.
அதுதான் இங்க இப்ப நடந்திருக்கிறதுதான் இது. அதனாலதான் நான் சொல்றேன், இதை கொலை இல்லைங்கிற பதத்தை நான் மாத்தணும்னு சொன்னது முதல்ல நான் ஆரம்பிச்சதே இது கொலை
அதாவது நபர்கள் வெட்டிக்கிட்டு சாகிறத மட்டும் தான் கொலை நினைச்சிட்டு இருக்கீங்க.
இல்ல,
இந்த சமூக காரணிகள் எப்படி மனிதர்களை கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணரணும்.
இது சமூகத்தால் நிகழ்த்தப்படுகின்ற கொலை. ஒவ்வொரு தற்கொலையும் சமூகத்தின் தோல்வி தானே. ஒரு உயிர் தன்னை மாய்த்து கொள்கிறது என்று சொன்னால் இந்த சமூகத்தில் என்னால் வாழ முடியவில்லை அப்படின்னு அது சொல்லுது. அப்போ அந்த உயிர் வாழ்வதற்கான இடத்தை தருவதற்கு சமூகம் தோற்றுவிட்டதுன்னு தானே அர்த்தம். நான் மறுபடியும் அதே கேள்வியை தான் கேட்கிறேன். அப்ப இவங்க இப்படிப்பட்ட மனிதர்கள் பார்த்தீங்கன்னா, இது இவங்க எல்லாரும் இவங்க வாழும்போது பெரும்பாலும் இவங்க சாதிக்காரங்களையே சுத்தி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் நான் கேட்கிறேன். ஒரு ஆர்டிஓ ஆன பிறகு, ஒரு ஆசிரியர் ஆன பிறகு, நீங்க இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பலரும் வேலைக்கு போற இடத்துல நீங்க எல்லாரு கூடயும் உட்காந்து டீ சாப்பிடலாம், எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணி நீங்க லஞ்ச் பாக்ஸ் பரிமாறிக்கலாம்.
அது வேற,
ஆனா அது கூட இன்னைக்கு ஒரு சடங்காக நீங்க செய்யறீங்களே ஒழிய, உங்க வீட்டு வாசல்ல செப்பலை கழட்டி போட்டு வீட்டுக்குள்ளார போகும்போது நீங்க அந்தந்த சாதிக்காரர்களாகவே இன்னும் போய்கிட்டு இருக்கீங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். இவங்க இத்தனை ஆண்டுகள் ஒரு அரசு பணியில இருந்து ஆசிரியர் பணியில இருந்து எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லா வீட்டு மக்களும் வந்து நம்ம மக்கள் தான் அப்படிங்கிறத உணர முடியலைன்னு சொன்னா
அதை அந்த சமூகம் கற்பிக்கல அவங்களுக்கு. இவங்க அதிகபட்சம் நாங்க அந்த ஜாதிக்காரங்க வீட்லயும் தண்ணி குடிக்கிறோமே, அவங்கள தொட்டு பேசுவோமே, நானும் அவங்க வீட்டில் சாப்பிடுவேனே, இதை ஏதோ பெரிய ஒரு புரட்சி மாதிரி சாதி பேசுகிற அளவுக்கு தான் இவங்களுடைய சாதிய மனநிலை இருக்கு அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல கவனிக்க வேண்டியது.
ஆஹ் புரட்சி மாதிரி இது. நான் இந்த ரெண்டு விஷயத்தை அழுத்தி சொல்ல விரும்புறேன். இந்த இடைக்காலத்துல சாதிய உணர்வுகளை பெருக்குவது போல் நடத்தப்படுகின்ற கலாச்சார அமைப்புகள், சாதி சங்கங்கள் உண்மையில் இப்படிப்பட்ட கொலைகளுக்கு அவர்கள்தான் பொறுப்பு.
சாதிய அமைப்பு செய்த படுகொலை தான் இது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
ஆமா, சாதிய அமைப்பினுடைய கொலை. அதனால சாதி உணர்வை பெருமைப்படுத்தி பேசுகின்றவர்கள் தான் இதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். இந்த சாதி அமைப்பு த சரி என்பது போலையும், இந்த சாதி தான் எங்க சாதி தான் பெரிய சாதி, வசந்த சாதி என்கின்ற உணர்வை மீண்டும் மீண்டும் விதைக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட மரணங்களை நாம் சந்திக்கிறோம்.
அது அந்த சாதி மக்களையே அழித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லியிருக்கீங்க.
அழித்து கொண்டிருக்கிறது.
இந்த சமூகம் சில கட்டமைப்புகளை கட்டமைக்குது, சில கற்பிதங்கள் சில புனிதங்களை உருவாக்குது. அதுக்குள்ளே சிக்கிக்கிட்டு என்னதான் படித்தாலும் என்னதான் மாடர்னாக மாறினாலும் இந்த பழமைவாத சாதிய சடங்குகளிலிருந்து வெளியே வர முடியாமல் தன் உயிரையே மாய்த்துக் கொள்கிறார்கள். இது தற்கொலை அல்ல, இந்த சாதிய அமைப்பு ஏற்படுத்திய அப்பட்டமான படுகொலை அப்படிங்கிற செய்திகளையும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் சமூக காரணிகளையும் சொல்லியிருக்கீங்க. இரண்டு மேற்கு மண்டல கொலைகள், ரெண்டுமே மேற்கு மண்டலத்தில் தான். நாமக்கல், திருப்பூர் ரெண்டுமே மேற்கு மண்டலத்தில். ஒன்று அரேஞ்ச் மேரேஜ் கொலை, இன்னொன்று லவ் மேரேஜை எதிர்க்கிறோம் என்று வந்த கொலை. ரெண்டுமே கான்செப்ட் ஒன்றா தான் வருது. என்ன மாதிரி அமைப்புகள் இருந்து
இது நீங்க இந்த மேற்கு மண்டலம்னு குறிப்பிட்டு சொன்னதுனால மேற்கு மண்டலத்தில் உள்ள முற்போக்காளர்கள், முற்போக்கு சக்திகள் இதனை தங்கள் பொறுப்பு என்று உணர்ந்து அங்கு சாதி ஒழிப்பு பிரச்சாரத்தை வலிமைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற வேண்டுகோளையும் நான் வைக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த தற்கொலை அப்படிங்கிறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கொலை அரசியல், அதன் பின்னணியில் உள்ள சமூக காரணிகளை ரொம்ப விரிவாக உங்களுக்கே உரிய வழமையான பாணியில் நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.